அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உழவர்களின் நலனுக்காக ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் புதிய ரகங்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்கோம். கடந்த வருடம் இருபத்தி நாலு புதிய ரகங்கள் வெளியிட்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு தோட்டக்கலை பயிர்களில் பதினோரு ரகங்களும், வேளாண் பயிர்களில் ஏழு ரகங்களும், ஒரு ரகம் காளான்லையும் இந்த வருஷம் உழவர்களின் நலனுக்காக வெளியிடுவதில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மிகுந்த பெருமை கொள்கிறது. இப்ப நெல்லுல மட்டுமே நாங்க வந்து மூணு ரகம் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ரகம் வந்து நெல்லுல கோ ஐம்பத்தொன்பது அப்படிங்கிற ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். இது எந்த பருவத்துக்கு ஏற்றதுன்னா பின் சம்பா, சம்பா, தாளடி, வடகிழக்கு பருவ காலத்துல வரக்கூடிய நெல், அதுக்கு வந்து இது ரொம்ப உகந்த ரகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது சம்பா, பின் சம்பா, தாளடி இந்த பருவத்துக்கெல்லாம் ஏற்ற ரகம் இந்த கோ ஐம்பத்தொன்பது அப்படிங்கிற ரகம். இதோட சிறப்பு இயல்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ ஒரு ஹெக்டருக்கு நம்ம சராசரியா மகசூல் எடுக்க முடியும். ஆனா அதே சமயம் நல்ல மேனேஜ்மெண்ட் கொடுத்தோம்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோக்கு மேலேயே நம்ம மகசூல் எடுக்கக்கூடிய சிறந்த மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நார்மலா வந்து விவசாயிகள் கிட்ட இந்த B P T five two zero four அப்படிங்கிற ரகத்தை வந்து உள்ளுக்குள்ளார கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த ரகத்தை விட இந்த ரகம் மிக மிக சிறந்த ரகம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இது சிறந்த ரகம் அப்படின்னா அதிக விளைச்சல் கொடுக்கும் ஒண்ணு, பிபிடியை விட சன்ன ரகம், அதற்கெல்லாம் மாற்றாதான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இந்த ரகத்தை கொண்டு வந்திருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது நல்ல சமையல் பண்புகளை கொண்டது. குக்கிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். அமைலோஸ் கண்டென்ட் வந்து நடுத்தர அளவுல அமைலோஸ் கண்டென்ட் இருக்கும். இதோட அற அரவை திறன் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா எழுபது சதவிகிதம் வரைக்கும் அரவை திறன் இருக்கும். முழு அரிசி காணும் திறன் அறுபத்தஞ்சு சதவிகிதம் வரைக்கும் இருக்கும். அந்த வகையில இது பிபிடிக்கு மாற்றாக பிபிடியை விட மிக நல்ல ரகம் நெல்லுல கோ ஐம்பத்தொன்பது அப்படிங்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் அதோட கதிர். கதிர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சன்ன ரகம். இது மக்களுக்கு வந்து ரொம்ப ஏற்ற ரகமா இருக்கும். இது வந்து கோ ஐம்பத்தி ஒன்பது விவசாயிகளின் பின் சம்பா, சம்பா, அது மட்டும் இல்லாம தாளடி பருவத்துக்காக வெளியிடக்கூடிய ஒரு நல்ல ரகம். அடுத்தது குறுவை, கார் குறுவை, ஸ்வர்ணவாரி, நவரை, இந்த மாதிரி சவுத் வெஸ்ட் மான்சூன் தென்மேற்கு பருவ காலத்துல, அதாவது ஃபர்ஸ்ட் சீசனுக்கு ஒரு ரகம் வேணும் அப்படிங்கறக்காக ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து ஆடுதுறை ஐம்பத்தாறு அப்படிங்கிற இந்த ரகத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ அளவுக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ரகம். இதோட இது பாத்தீங்கன்னா மீடியம் ஸ்லெண்டர் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நடுத்தர சன்ன ரக அரிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனோட அறுவை திறன் அந்த முதல் சொன்னதை விட ஜாஸ்தி எழுபது பர்சன்ட் அறுவை திறன், அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து அரிசி காணும் திறன் கொண்டது இந்த ஆடுதுறை ஐம்பத்தாறு ரகம். அது மட்டும் இல்ல, இது வந்து நடுத்தர அமைலோஸ் கொண்டது, பூச்சி நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தியும் இருக்குது. சோ இந்த ரெண்டு ரகமே, நான் சொன்ன ரெண்டு ரகமே பூச்சி நோய்க்கெல்லாம் ஓரளவு தாங்கி வளரக்கூடிய ரகம். சோ முதல்ல சொன்ன ரகம் வந்து உங்களுக்கு பின் சம்பா, தாளடி அதுக்கெல்லாம் உள்ளது. இது வந்து உங்களுக்கு கார் குருவை, ஸ்வர்ணவாரி, நவரை பருவத்துக்கான ஆடுதுறை ஐம்பத்தாறு அப்படிங்கிற ஒரு ரகம். அடுத்த ரகமும் ஆடுதுறையிலிருந்து தான் வந்திருக்குது. ஆடுதுறை அறுபது அப்படிங்கிற ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகம் தாளடி பருவத்துக்கு ஏற்ற நெல் ரகம் தான். இதுல வந்து மகசூல் எவ்வளவு வரும்னா ஆறாயிரத்தி இருபத்தி எட்டு கிலோ வந்து ஒரு ஆவரேஜா மகசூல் வந்திருக்குது. இதுவும் அப்படிதான் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோக்கு மேல மகசூல் காணக்கூடிய திறன் கொண்ட ஒரு ரகம். நடுத்தர சன்ன ரக அரிசி இது. இந்த ரகம் வந்து உங்களுக்கு சாயாத தன்மை கொண்டது. ஒரு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவிகிதம் அரைவை திறன் அண்ட் முழு அரிசி காணும் திறன் அறுபத்தெட்டு பர்சன்ட் வந்து முழு அரிசி காணும் திறன் இருக்குது. பூச்சி நோய்களுக்கு அகைன் இது வந்து எதிர்ப்பு சக்தி, மிதமான எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகம் நெல் ஆடுதுறை அறுபது. சோ இதுவும் தாளடி பருவத்துக்கு ஏற்றது. கோ ஐம்பத்தொன்பதும் ஆடுதுறை அறுபதும் தாளடி பருவத்துக்கு. அந்த கோ ஐம்பத்தொன்பது ரொம்ப சன்ன ரகம், இது வந்து மீடியம் ஸ்லெண்டர். சோ இது ரெண்டு தான் இதுக்குள்ள வித்தியாசம். அடுத்தது நான் சொன்ன இன்னொன்னு ஐம்பத்தாறு, ஆடுதுறை ஐம்பத்தாறு வந்து உங்களுக்கு முன் பருவத்துக்கு, அதாவது கார் குருவை, ஸ்வர்ணவாரி, நவரை இதுக்கெல்லாம் வந்து அந்த ஐம்பத்தொன்பது, ஆடுதுறை ஐம்பத்தொன்பது. சோ மூணு ரகங்கள் நெல்லுல நாங்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து மூணு டிஃப்ரெண்ட் பர்பஸ்க்காக விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கோம். அடுத்தது ரொம்ப முக்கியமா இப்ப நம்ம வந்து மக்காச்சோளத்தை ஒரு பெரிய அளவுல கொண்டு வந்துட்டு இருக்கோம். இத மக்காச்சோளம், மக்காச்சோளத்துல ஒரு கோ ஹெச்எம் பன்னெண்டு அப்படிங்கிற மக்காச்சோளத்தை நாங்க விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த கோ ஹெச்எம் பன்னெண்டு வந்து இதுல இதோட சிறப்பு இயல்பு என்னன்னா, இது மானாவாரிக்கும் ஏற்றது, இரவைக்கும் ஏற்றது. சோ நம்ம வந்து வறட்சியிலையும் போடலாம், நல்ல தண்ணி இருக்கிற இடத்துலயும் போடலாம். இப்ப ரெண்டுலயும் பாத்தீங்கன்னா என்ன டிஃபரன்ஸ்னா, மானாவாரியில போட்டோம்னா ஒரு ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோக்கு மேல கொடுக்கும். இதே இரவையில போட்டோம்னா எட்டாயிரத்தி இருநூறு கிலோக்கு கொடுக்கும். சோ தண்ணி பாய்ச்சும் போது ஒரு ரெண்டாயிரம் கிலோ அட்வான்டேஜ் கிடைக்கும் நம்மளுக்கு. சோ நல்ல மகசூல் கொண்டது. இதோட மணிகள் பாத்தீங்கன்னா ஆரஞ்சு, ஒரு மஞ்சள் மஞ்சள் கலந்த ஆரஞ்சு நிற மணிகளை கொண்டதா இருக்கும். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இது வந்து ஹைபிரிட் இல்லைங்களா. நார்மலா என்னன்னா ஹைபிரிட்ல ஒரு பெரிய பிரச்சனை என்ன இருக்குன்னா, ஆண் பூ ஆண் பூக்கள் ஒரு சமயத்துல பூக்கும், பெண் பூக்கள் ஒரு சமயத்துல பூக்கும். அதனால உங்களுக்கு மகரந்த சேர்க்கை வந்து உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்கும். இந்த பர்டிகுலர் வெரைட்டி கோஹெச்எம் டுவெல்ல இந்த ஆண் பூக்கள் பெண் பூக்கள் ரெண்டும் ஒரே சமயத்துல பூக்கிறதால நம்மளுக்கு இந்த ஹைபிரிடைசேஷன்ல பிரச்சனையே இருக்கிறது இல்ல. இது ஒரு நல்ல வீரிய ஒட்டு ரக விதைகள் உற்பத்திக்கு எளிய ரகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மக்காச்சோளனாலே படைப்புழுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். கரிக்கோல் நோய்ங்கிறது, அது அழுகல் நோய்ங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இது மிதமான எதிர்ப்பு தன்மை கொண்ட ஒரு ரகமா இருக்குது. அதனால இதை விவசாயிகள் போட்டு பயனடையணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அடுத்த ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உளுந்து. உங்களுக்கு நம்மளுக்கு வந்து பல்சஸ்ல ரொம்ப பெரிய புரட்சி தேவைப்படுது. ஏன்னா நம்ம இந்தியாவில் பாத்தீங்கன்னா ரெண்டு கிராப் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்னு பயிர் வகை பயிர்கள், இன்னொன்னு எண்ணெய் வித்து பயிர்கள். ஸோ அதுக்காக தான் நாங்க உளுந்துல ஒரு நல்ல ரகம் எங்களுடைய வம்பன் அப்படிங்கிற நேஷனல் பல்ஸ் ரிசர்ச் சென்டர் வம்பன்ல இருந்து வம்பன் பன்னெண்டு அப்படிங்கிற இந்த உளுந்து ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். இது எதுக்கு ஏற்றதுன்னா இறைவை, இறைவைனா உங்களுக்கு வந்து தண்ணி பாய்ச்சக்கூடிய இடங்களுக்கு ஏற்ற ரகம். அது மட்டும் இல்லாம இது நெல் தரிசுக்கும் ஏற்ற ரகம். சோ இது ரெண்டுக்கும் போடலாம், நெல் தரிசுலையும் போடலாம், தண்ணி பாயக்கூடிய தோட்டக்கால் நிலங்கள்லயும் இது போடலாம். இதோட முக்கிய சிறப்பியல்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது எதுல போட்டாலும் ஒரு எட்நூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் கிலோ ஒரு ஹெக்டேர் வரைக்கும் மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பயிர் வகை பயிர். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல மட்டும் இல்ல, அந்த சீசன் மட்டும் இல்ல, இந்த சீசன் மட்டும் இல்லன்னு எந்த சீசன்ல வேணாலும் போடலாம். ஏன்னா இது போட்டோ இன்சென்சிட்டிவ், ஒளி உணரா திறன் கொண்டது. அதனால எப்ப போட்டாலும் இது வந்து எண்ணூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் கிலோ கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உளுந்து. இதுல இன்னொரு சிறப்பியல்பு என்னன்னா அதிக மாவு பொங்கும் தன்மை. யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இட்லி எல்லாம் போடுறோம்னா ஒரு நாலு அரிசி நாலு டம்ளர் போட்டா ஒரு டம்ளர் நம்ம உளுந்து போடுவோம். இது முக்கால் டம்ளர் உளுந்து போட்டாலே காணும். அந்த அளவு நல்ல மாவு வந்து அதிக அளவுல மாவு தரக்கூடிய ஒரு நல்ல ரகம். அடுத்தது இது இது அப்படிதான் பயிர் வகை பயிர்கள்ல இந்த மஞ்சள் தேமல் நோய் அங்கங்க மஞ்சள் மஞ்சளா இருக்கும் சில இலையில பாத்தீங்கன்னா, அந்த மஞ்சள் தேமல் நோய்க்கும் அதே மாதிரி நீங்க லீஃப் கிரிங்கிள்னு சொல்லுவாங்க, அந்த நோய்க்கு இதுக்கு எல்லாமே இது வந்து மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டது. சாம்பல் நோய்க்கும் எதிர்ப்பு திறன் கொண்டது. சோ இது ஒரு நல்ல ரகம் உளுந்து வம்பன் பன்னிரெண்டு. இதோட இதோட விதைகள் பார்த்துக்கோங்க. இது இன்னொன்னு என்னன்னா ஒரு நல்ல மார்க்கெட்டிங் ப்ரிஃபரன்ஸ் உள்ள வெரைட்டியா இருக்கும். இது உளுந்து வம்பன் பன்னெண்டு. அடுத்தது நான் சொன்ன பயிர் வகை பயிர்கள்லையும் அடுத்து எண்ணெய் வித்து பயிர்கள்லையும் தான் நம்மளுக்கு வந்து இம்போர்ட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதனால நிலக்கடலையில ஒரு ரகம் கொண்டு வந்திருக்கோம். நிலக்கடலையில எங்களுடைய செட்டிநாடு, அதாவது செட்டிநாடு வந்து வறட்சி பகுதியில உள்ள ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன் இது. அங்கிருந்து மானாவாரி சாகுபடிக்கு ஏற்ற ஒரு நிலக்கடலையை கொண்டு வந்திருக்காங்க. மானாவாரி சாகுபடியில இந்த பர்டிகுலர் நிலக்கடலை நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கு நீங்க மானாவாரியிலேயே எடுக்க முடியும். மானாவாரி சாகுபடிக்கு ஏற்ற ரகம். இந்த முதல்ல என்னன்னா இந்த மானாவாரி சாகுபடியில பாத்தீங்கன்னா முன்பருவ வறட்சி கட்டாயமா இருக்கும். அந்த முன்பருவ வறட்சியை தாங்கி நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம் இது. இதுல இன்னொரு முக்கிய பண்பு என்னன்னா எண்ணெய் சத்து நாற்பத்தி ஒன்பது பெர்சன்ட் இருக்குதுங்க. நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம் எண்ணெய் சத்து கொண்டது. உடைப்பு திறன் எழுபது பெர்சன்ட்டுக்கு மேல. நீங்க நூறு கிலோ அந்த நிலக்கடலையை போட்டீங்கன்னா முத்து வந்து உங்களுக்கு எழுபது கிலோக்கு மேல கிடைக்கும். சோ அந்த அளவு ஒரு நல்ல ரகம். முக்கியமா பூச்சி நோய்களுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டதா தான் கொண்டு வரோம். இப்ப நாங்க பிரீட் பண்ற எல்லாமே அந்த இன்செக்டிசைடோட அப்ளிகேஷனை குறைக்கணும், யூசேஜை குறைக்கணுங்கிறதுக்காக நாங்க அட்லீஸ்ட் மாடரேட்லி ரெசிஸ்டண்டா இருந்தா மட்டும்தான் அந்த ரகத்தை வெளியே கொண்டு வரோம். சோ நிலக்கடலை செட்டிநாடு ஒன்று, வறட்சியை தாங்கி மானாவாரியில் வளரக்கூடிய ஒரு நல்ல ரகம்.
அடுத்தது இன்னொரு எண்ணெய் வித்து பயிர் கொண்டு வந்திருக்கோம், ஆமணக்கு. நீங்க பாருங்க, இது ஆமணக்கு. ஆமணக்கு வந்து ஏத்தாப்பூர் அப்படின்னு எங்களுடைய ரிசர்ச் ஸ்டேஷன்ல இருந்து வீரிய ஒட்டு ஆமணக்கு ஏத்தாப்பூர் மூணு அப்படிங்கிற ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். இதுதான் அது. இதை இங்க பாருங்க, முத்து இங்க இருக்குது. இது என்னன்னா, இது அப்படிதான் தரிசு நிலங்கள், அதாவது நம்ம விளைவிக்காம சும்மா போட்டிருக்கிற தரிசு நிலங்கள்ல ஒரு மாற்று பயிரா இந்த ஆமணக்கை கொண்டு வர முடியும். இது ஆடி, புரட்டாசி, கார்த்திகை பட்டம் எல்லா பட்டத்துக்குமே இது ஏற்ற ஒரு ரகமா இருக்கும். ஒரு ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி நூறு கிலோ வரைக்கும் இது வந்து நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். ஒரு நடுத்தரமான உயரம் கொண்டது, நல்ல கிளச்சி வரும், கிளச்சி வரக்கூடிய ஒரு ரகம். இதுல வந்து இந்த இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஆமணக்கை பொறுத்த வரைக்கும் பெண் பூக்கள் ஆண் பூக்கள் ரெண்டுமே அந்த ஸ்பைக்ல இருக்கும். ஆண் பூக்கள் நிறைய இருந்ததுன்னா மகசூல் குறைஞ்சு போயிரும். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பூக்கள் பத்து சதம் தான் இருக்கும், பெண் பூக்கள் தொண்ணூறு சதவிகிதம் இருக்கும். சோ அதனால இது ஒரு சிறந்த ரகம். சாயாத செடி, இது நல்ல ஸ்டடியா நிற்கும். ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப இன்னொரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்கிறோம். நம்ம இந்த கொடிக்காய்கள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஹார்வெஸ்டுக்கு முன்னால நட்டு விட்டோம்னா அந்த கொடிக்காயை மேலே ஏத்தி விட்டு அந்த கம்புல வந்து அந்த கொடிக்காய் வந்து சப்போர்ட் எடுத்து வளரும். அந்த அளவுக்கு இது ஒரு ஸ்டடி கிராப். ஏத்தாப்பூர் மூன்று ஆமணக்கு. இது இது ஏழு ரகமும் நாங்க வந்து அக்ரிகல்ச்சர் கிராப்ல கொண்டு வந்திருக்கோம். அடுத்து வரக்கூடிய பதினோரு ரகங்கள் உங்களுக்கு ஹார்டிகல்ச்சர் கிராப்ல நாங்க கொண்டு வரோம்.